ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தர்மம் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு ஊடக தர்மம் இருக்குது, எனக்கு ஜோதிட தர்மம் இருக்குது, அது ஒளிப்பதிவாளருக்கு ஒரு தர்மம் இருக்குது, இதை ஒருங்கிணைப்பு பண்ணுறவருக்கு அவரவர் தர்மத்திலே நின்று அவரவர் உழைப்பை சரியாக செய்தால் அந்த கர்மம் புண்ணியமாக மாறும். அதனால தான் இந்த கர்மான்னு சொல்கிறத விட கர்மம் என்பது புண்ணியம்னு எடுத்துக்கங்க. நீங்கள் வந்து ரிஷபராசி ஒரு கர்மத்தின் பயனாக, உழைப்பின் பயனாக உங்கள் வாழ்க்கையை மெருகேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி. உங்களுக்கு ஒரு 3 பேருடைய சப்போர்ட், 3 பேருடைய உதவி, 3 பேருடைய அப்படி பார்வை, கடைக்கண் பார்வை உங்கள் ராசி மேலே. அல்லது நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்துக்கோங்க, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த யோகாதிபதிகள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சனீஸ்வர பகவான். சுக்கிர பகவான் ராசியாதிபதி பிளஸ் 6ஆம் அதிபதி, புதன் பகவான் தனாதிபதி பிளஸ் 5ஆம் அதிபதி, சனீஸ்வர பகவான் 9ஆம் அதிபதி பிளஸ் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளில் வர்றதுனால இவங்க நல்ல பொசிஷன்ல இருந்து, நல்ல நிலைகளில் இருந்து, அல்லது அவர்களுடைய நட்சத்திர சாரங்களிலே, இப்போ பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது ரிஷபத்துக்கு, ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஒரு கிரகம் நிற்கிது, பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது. இதெல்லாம் கூட நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியாதா, உங்கள் வாழ்க்கையை ஏதாவது உயர்த்த முடியாதா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த கிரகங்கள் காத்துக்கிட்டே இருக்கும். நம்ம செய்ய வேண்டியது அந்த கிரகத்திற்கு தகுந்த மூர்த்திகளையும் அந்த கிரகத்திற்கு தகுந்த வாழ்வியல் பரிகார முறைகளையும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.